வணக்கம். நூல்கோல் இந்த மரக்கறியை சமைக்க போகிறேன். 750 கிராம் நூல்கோல் இருக்குது. 100 கிராம்ஸ் பொட்டேட்டோஸ், 100 கிராம்ஸ் வெங்காயம், கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய், ஒரு கடலை டின், உப்பு, கோகோனட் மில்க் இல்லாட்டி நார்மல் மில்க், கடைசியில் தாளிப்பு. இப்போ எல்லாத்தையும் வடிவாக கழுவி சின்ன சின்னதாக வெட்டுவோம். நூக்கோலை வெட்டி வச்சிருக்கிறேன். தண்டையும் ஃபுட் ப்ராசஸரில் போட்டு அடித்து வச்சிருக்கிறேன். இலையையும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்கு வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறேன். கடலை, வெங்காயம், மிளகாய், தண்ணி கொஞ்சம் விட்டுருக்கிறேன். அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பை போட போகிறேன். காம்பு இலையில பிறகு போடுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவிப்போம். ஒரு 10 நிமிஷம் இதை அவிப்போம். வெங்காயத்தை போடுவோம், பச்சை மிளகாய், இலைகளையும் போடுவோம். இந்த இலை அவியும் மட்டுக்கும் அவிப்போம். ஒரு 2-3 நிமிஷம். இலையில் அவிஞ்சிட்டுது. கோகோனட் மில்கை விடுவோம். கோகோனட் மில்கை ஒரு கொதிக்க மட்டும் விடுவோம். தேங்காய் பால் அவிஞ்சிட்டுது. கடலையை போடுவோம். தாளிப்பை போடுறேன். பீட்ரூட் சிப்ஸ் பாலியில் வேண்டினது. பொரிச்ச வெங்காயம்.